Hi, good morning, welcome to Indhu'sinfo. இந்த வீடியோவில் பாருங்கள், மண்டே ஐடிகே ட்ரைனிங் யாருக்கு, ஐடிகே க்ளோஸ்டா, அப்பர் ப்ரைமரி க்ளோஸ்டா, எந்தெந்த பிளாக் ஓப்பன் பண்ணலாம், எல்லா ஃபுல் டீட்டெயில்ஸும் இருக்குது. சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். பாருங்கள், இல்லம் தேடி கல்வி 24-25ஆம் கல்வியாண்டிற்கான முதல் பருவ தன்னார்வலர் பயிற்சிக்கான மாவட்ட கருத்தாளர்களுக்கு மாநில அளவிலான பயிற்சி வழங்குதல் சார்பு. ஸோ இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ஃபஸ்ட் பேட்ச் வந்து போயிருந்துச்சு ட்ரைனிங். நேற்று இன்றைக்கி ட்ரைனிங் பண்ணியிருந்தாங்க. Next batch Monday, Tuesday. So வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். பாருங்கள், இப்போ ஐடிகே பற்றின அப்டேட் வந்து அஃபிஷியலாக வந்திருக்க நோட்டீஸ் ஒன்று இருக்குது பாருங்கள். ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி அனுப்புனர் வந்து சிறப்பு பணி அலுவலர், இல்லம் தேடி கல்வி மாநில திட்ட இயக்கத்திலேருந்து, பெறுநர் வந்து முதன்மை கல்வி அலுவலர்கள் எல்லா மாவட்டங்களும். சரி, அனைத்து மாவட்டங்களுக்கும் இந்த செய்தியை அனுப்பியிருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள். பொருள்: இல்லம் தேடி கல்வி 24-25ஆம் கல்வியாண்டிற்கான முதல் பருவ ஃபஸ்ட்டு ட்ரைனிங் தன்னார்வலருக்கு பயிற்சிக்கான மாவட்ட கருத்தாளர்களுக்கு மாநில அளவிலான பயிற்சி வழங்குது. ஸோ நமக்கு ட்ரைனிங் பண்ணுவாங்கல்ல, அவங்களுக்கு ஃபஸ்ட்டு ட்ரைனிங் கொடுப்பாங்க. என்னென்ன இப்போ ஐடிகே இந்த 2.0 வெர்ஷனுங்கிறதுனால இதில் என்னென்ன டீட்டெயில், என்னென்ன மாறுபாடு வந்திருக்கு, யார் யாருக்கு இந்த பணி வரப்போகுது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ். இப்போ அவங்களுக்கு ட்ரைனிங் ஆல்ரெடி ஒரு பேட்சுக்கு முடிஞ்சிருக்கு. இப்போ செகண்ட் பேட்சுக்கு நாளைக்கு நாளை கழிச்சு செகண்ட் பேட்சுக்கு ட்ரைனிங். ஸோ இது வந்து அஃபிஷியலான நோட்டீஸுங்க. அதனால் இப்போ நம்ம எல்லாம் பயந்துட்டுருக்கோம், ஐடிகே நிறைய இடத்துல க்ளோஸ்டு க்ளோஸ்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எதனாலன்னு ஸோ இதை பாருங்கள். கரோனா பெருந்தொற்று காரணமாக 1 முதல் 8 வகுப்பு வரை அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவர்களின் கற்றல் இடைவெளி மற்றும் கற்றல் இழப்பை ஈடு செய்ய தன்னார்வலர்களை கொண்டு 1.5 மணி நேரம் குறைதீர் கற்றல் செயல்பாடுகளை மேற்கொண்டு கற்றல் திறனை மேம்படுத்தும் வகையில் ஐடிகே எல்லாமே 38 மாவட்டத்திலையும் செயல்பட்டுச்சு. ஸோ இந்த வந்து 25 தொடக்கநிலை இல்லம் தேடி கல்வி மைய தன்னார்வலர்களுக்கான முதல் பருவ பயிற்சிக்கான மாவட்ட கருத்தாளர்களுக்கு மாநில அளவிலான 2 நாள் பயிற்சி வழங்க திட்டமிட்டுள்ளது. நல்லா பார்த்துக்கோங்க. 2024-25ஆம் கல்வியாண்டில் தொடக்க நிலை இல்லம் தேடி கல்வி மையங்கள். ஸோ இதிலேருந்து ப்ரைமரி சென்டர்ஸ்க்கு மட்டும்தான் இப்போ அவங்க ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால் மேபி அப்பர் ப்ரைமரி சென்டர்ஸ் எல்லாம் க்ளோஸ் ஆக போதும். ஏன்னா எல்லாமே 6th to 8ங்கிறதுனால அந்த 2 இயர்ஸ் வந்து அவங்களுக்கு கற்றல் இடைவெளி இருந்திருக்கும். அந்த குறைபாடெல்லாம் நம்ம தீர்த்துட்டோம். ஸோ அதை விட்டுட்டு இப்போ அந்த 1 முதல் 5 வகுப்பு அவங்களுக்கு எண்ணும் எழுத்தும் இது மாதிரி சொல்லிக் கொடுக்கறது யூஸாக இருக்கும்னு மேபி அதை க்ளோஸ் பண்ண போகிறாங்களான்னு தெரியல. ஆனால் இதில் போட்டிருக்கிறது வெறும் தொடக்க கல்வி இல்லம் தேடி தன்னார்வலர்கள் மட்டும்தான் பயிற்சி வழங்குறாங்க. நானுமே அப்பர் பிரைமரி சென்டர் தான் நடத்திட்டு இருக்கேன். ஸோ என்ன ஆக போகுதுன்னு தெரியல எனக்கும். ஸோ நீங்கள் யாராவது இருந்தாலும் நம்ம கமெண்ட்டில் பண்ணுங்கள். அடுத்து இப்பயிற்சிக்கான கருத்தாளர்களுக்கு மாநில அளவிலான பயிற்சி இரு பிரிவுகளாக 2 நாள் நடைபெறுது. பேட்ச் 1, பேட்ச் 2. இது வந்து மதுரை புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட் அவங்களுக்காக போட்டிருக்காங்க. இதில் பாருங்கள், பயிற்சி பங்கேற்ற மாவட்ட கருத்தாளர்கள் பயிற்சி தொடங்குவதற்கு முதல் நாள் 5 மணி முதல் 9 மணிக்குள், மறுநாள் 6 மணி முதல் 8:30 மணிக்குள் தவறாமல் பயிற்சி மையத்தில் பதிவு செய்ய வேண்டும். சிறப்பு பணி அலுவலர்.
அவங்களுக்கு எங்கே மதுரையில் எங்கே வந்து பேட்ச்சு, எந்தெந்த ட்ரைனிங் டேட்டு, எல்லா டிஸ்ட்ரிக்ஸும் இருக்குது. ஸோ பார்த்துக்கோங்க. இது வந்து அஃபிஷியலான நோட்ஸ் தான். ஸோ வந்து இது illam thedi kalvi கண்டிப்பாக, ஏன்னா இது மாதிரி ட்ரைனிங் கொடுக்க போகிறாங்கன்னா கண்டிப்பாக illam thedi kalvi செயல்பட தான் போகுது. அதில் 100% செயல்பட தான் போகுது. ஆனால் அதில் யார் யாருக்கு வாய்ப்பு, ஸோ வந்து அந்த மைய செயல்பாட்டு அறிக்கையில் எல்லோரும் ஃபில் பண்ணி இமேஜஸ் போட்டு அதில் யார் யார் என்னென்ன பண்ணாங்க, அதாவது மதிப்பெண் அடிப்படையில் தான் யாருக்கெல்லாம் இருக்குது யாருக்கெல்லாம் இல்லைன்னு இனிமேல் இன்ஃபார்ம் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த லாஸ்ட் டே நேற்றுலேருந்து வந்து ஒவ்வொரு பிளாக்குக்கும் சொல்லிட்டு வராங்க, நம்ம illam thedi kalvi இல்லைன்ட்டு ஒவ்வொரு வட்டாரமும் இல்லைன்னு முடிவு பண்ணியாச்சு. எந்த வட்டாரத்தில் செயல்பட போகுது, யார் யாருக்கு இனிமேல் இருக்க போகுது, ட்ரைனிங்கு இனிமேல் வர காலத்தில் தெரியும். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு ஒன்று கூட போடுறேன். Thank you.